சிவாஜியின் செங்குருதியை குடிக்கும் கத்தியை நன்றாக கூட்டினாயா?
ஆம் தளபதியாரே, உங்களைப் போல இந்த கத்தியும் இப்பொழுது வெகு கூர்மையாக உள்ளது. இங்கே வரும் அந்த சிவாஜியின் முதுகில் இந்த கத்தியை பாய்ச்சினால் கைப்புடி வரை உள்ளே சென்று விடும்.
சிவாஜியின் செங்குருதி சுவைக்கும் பாக்கியம் இந்த கத்திக்கு, எதிரியை எளிதில் கொன்ற பெருமை என் புத்திக்கு.
தளபதியாரே, சிவாஜிக்கோ நேரம் நெருங்கி விட்டது. சிவா சிவாஜியோ இங்க வரும் நேரமும் ஆகிவிட்டது.
முஸ்தபா, நீ எதிர்கொண்டு சிவாஜியை இங்கு அழைத்து வா. நான் அவனிடம் சாமர்த்தியமாக பேசி சமயம் பார்த்து இந்த கூர்வாளை அவன் முதுகில் குத்தி கொன்று விடுகிறேன்.
அந்த சிவாஜி வழி வரவேற்க போவதோ நான், வழி அனுப்பி வைப்பதோ தாங்கள். வாருங்கள் மகாராஜா, எங்கள் படைத்தளபதி அப்சல் கான் இவர்தான்.
வர வேண்டும் மகாராஜா, வர வேண்டும். தங்கள் வருகைக்காகவே நான் காத்திருக்கிறேன். வாருங்கள்.
ஐயோ ஐயோ மகாராஜா, எனக்கு ஒன்றும் தெரியாது. என்னை விட்டு விடுங்கள், என்னை விட்டு விடுங்கள்.
சூதுமதி படைத்தவர்களே, நீங்கள் இப்படி ஏதேனும் சதி வேலை செய்வீர்கள் என்பது தெரிந்துதான் இரும்பு கவச உடை அணிந்து வந்திருக்கிறேன். உங்களின் சதி திட்டங்களுக்கு பலியாடாக மாற ஒன்றும் பைத்தியக்காரன் இல்லை. உங்களை தீர்க்க வந்தவன்.
ஐயோ, எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள்.
உங்களைப் போல் இன்னும் எந்த இரணியர்கள் வந்தாலும் அத்தனை பேரையும் இரண்டாக பிரித்தெறியும் நரசிம்மன் நான்.
மகாராஜா, மகாராஜா, எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு உயிர் பிச்சை கொடுங்கள், நான் இப்படியே ஓடி விடுகிறேன்.
கோழை
நீங்கள்
கோழை, உன்னை போன்ற கொள்வது கூட என் வீரத்திற்கு இழுக்கு. மிஞ்சி இருக்கும் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு பீஜப்பூருக்கு ஓடு. எங்களை எவனாலும் வெல்ல முடியாது, அந்த எவனாலும் கொல்ல முடியாது. இதை உன் மதிக்கெட்ட சுல்தானிடம் சென்று கூறு.
அரசே, தங்கள் உயிருக்கு ஒன்றும் ஆபத்தில்லையே.
<laughs> எனக்கா எனக்கு ஆபத்தை விளைவிப்பவனை அந்த இறைவனே இன்னும் இந்த மண்ணில் படைக்கவில்லை. அதோ புலிநகத்தால் புழக்கப்பட்ட அப்சல் கானின் பொல்லாத சடலம். அவனை இஸ்லாமிய முறைப்படியே அடக்கம் செய்யுங்கள்.
அரசே, முகலாய படை வீரர்கள் பேயை கண்டவர்களைப் போல் பின்னங்கால் பிடரியில் அடிக்க தலைதெறிக்க ஓடிக்கொண்டிருந்தார்கள். அதை கண்டுதான் நாங்கள் இங்கு வந்தோம். தங்களை பார்த்த பின்புதான் சற்று நிம்மதி அடைகிறோம். அரசே, இங்கு இருக்க வேண்டாம், வாருங்கள் செல்வோம்.